ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். அருமை சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு இந்த தைப்பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதிலே மிகவும் ஆனந்தமாகவும் பெருமையாகவும் கருதுகின்றேன். உங்களுடைய வாழ்க்கை இந்த தை திங்கள் முதல் நாள் முதலாக நல்ல ஆரோக்கியம், நல்ல சுகசௌரியங்கள், நிறைந்த செல்வங்கள், செல்வாக்கு பெற்று மேலும் மேலும் உயர்ந்த உன்னதமான வாழ்க்கை அமைய இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இந்த KOVILGURUKKAL TV சார்பாக உங்களுக்கு ஏற்கனவே அந்த தைப்பொங்கலை பற்றி ஏற்கனவே ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறேன். அதாவது அம்மிக்குழவி இயற்கை சமையல், அம்மிக்குழவி இயற்கை சமையல். தைப்பொங்கல் என்பது இந்த ஆண்டு பெண்களால் ஏற்படுகின்ற நவக்கிரக பொங்கல் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருக்கிறேன். அதை பாருங்க. அதை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்களை போடுங்க. போட்டின்னு சொன்னால் அதில் பரிசு அறிவிக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். வருங்கால பெண்களுக்கு எப்பொழுதும் நல்ல ஆரோக்கியத்தோடும் நல்ல ஆயுளோடும் நீண்ட சுகங்களை, நல்ல நிலையான சுகத்தை பெற்று அனுபவிப்பதற்காக சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். அதனை கொஞ்சம் பார்த்துட்டு உங்களுடைய தகவல்களை சொன்னீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மேலும் என்ன எப்படி செய்யலாம், எந்த மாதிரியான பரிசுகளை எல்லாம் கொடுக்கலாம் என்பதை பற்றி ஆலோசிக்கணும். ஆகையினால் உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து பதிவிடுங்கள். இந்த தைப்பொங்கலோ தைப்பொங்கல் வந்து சர்க்கரை பொங்கலோடு வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கலோடு வெண்பொங்கல் அப்படிங்கிற ஒரு பொங்கல், அதே போல் பல வகையான காய்கறிகள், கிழங்கு வகைகள் இவைகளெல்லாம் வைத்து கூட்டு பொரியல் இவைங்கள்லாம் வச்சு ஒன்று கூடி, அதாவது சொந்த பந்தங்களோடு ஒன்று கூடி உறவாடி அவர்களோடு சேர்ந்து கொண்டாடுவதுதான் தைப்பொங்கல். சூரிய பகவான் வந்து உங்களுக்கு உத்தராயண காலமாக தொடங்குகிறார். தெற்கிலிருந்து வடக்கு நோக்கிய பயணம். இந்த வடக்கு நோக்கிய பயணத்தை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. இதுக்கு ஒரு தேவி இருக்கிறாள். அவள் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு வடிவம் எடுத்து வருவாள். அதனை பொறுத்து அந்த ஆண்டு எப்படி அமையும் என்றெல்லாம் இருக்குது. அதெல்லாம் விரிவாக சொல்லணும். வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு அதோடு அந்த தைப்பொங்கலை எப்படி சிறப்பாக செய்ய வேண்டும், இயற்கை சமையலாக இருக்கட்டும், அந்த அதுக்குண்டான சில யோசனைகள்லாம் சொல்லியிருக்கேன். அதை கொஞ்சம் போய் பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். மீண்டும் அனைவருக்கும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களை கோவில் குருக்கள் டிவி சார்பாக கூறிக்கொண்டு உங்களை நமஸ்கரிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.